பொய் சொல்ற மாதிரி இருக்கா என்று பதிலுக்கு சர்வா கேட்டான். அப்படி இல்ல, சரி நம்ம ஒண்ணு பண்ணலாம், நான் இப்பவே வேதிகாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்றேன் என்று போனை எடுக்கப் போக சட்டென அவளை தடுத்த சர்வா, என்ன பண்றீங்க நீங்க? அதான் சொல்றேன்ல, இது என் பாஸ் கார்னு, அதை எதுக்கு வேதிகா பார்க்கணும், அவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு என்று சர்வா மறுத்ததை சந்தேகமாக பார்த்தவள், ம் ஓகே, அவளுக்கு நான் கால் பண்ணாம இருக்கணும்னா நீங்க எனக்கு ட்ரீட் கொடுக்கணும், ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவளும் காரில் ஏறி அமர்ந்தாள். அவள் பேசும் விதமும் அவளது நடவடிக்கைகளும் வித்தியாசமாக இருந்தாலும் சரி வாங்க என்று கூறினான் சர்வா. அதே நேரம் மேனேஜரும் காரின் டாக்குமெண்டோடு வந்துவிட பேப்பர் ஒர்க்கை எல்லாம் முடித்துவிட்டு சர்வா சிவானியோடு அங்கிருந்து கிளம்பினான். சிவானியை தனது புதிய காரில் விஸ்தாரா ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான் சர்வா. அவளை லாபியில் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு வந்தவன் பார்க்கிங்கில் ஃபாரின் கிளையண்டுடன் பேசிக் கொண்டிருந்த விக்ரமனை பார்த்ததும் அவரை நோக்கி நடந்தான். சர்வாவை பார்த்ததும் விக்ரமனும் புன்னகைத்தார். என்ன சர்வா இங்க? லஞ்சு சாப்பிடலான்னு வந்தேன் அங்கிள். இந்த விஐபி கார்டு வச்சுக்கோ, இங்க நீ எப்ப வேணாலும் வரலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம் என்று கார்டை கொடுக்க அப்போது சட்டென ஒரு கார் படு வேகமாக அவர்களை முட்டித்தள்ள பாய்ந்து வந்தது. விக்ரமனை தாக்குவதற்காக வேகமாக வந்த காரை கவனித்த சர்வா நொடிப்பொழுதில் சட்டென பாய்ந்து விக்ரமனை எடுத்து காப்பாற்றினான். டமார் என பில்லரில் இடித்து கார் நிற்க அதிலிருந்த முகமூடி அணிந்த ஒருவன் சரக்கென கத்தியை விக்ரமனை நோக்கி வீசினான். சர்வா சுதாரித்து விக்ரமனை விலக்கினான். பாடிகார்ட்ஸ் வேகமாக ஓடிவர சட்டென அந்த மர்மக்கார் சீறி பாய்ந்து கேட்டை உடைத்துச் சென்றது. அங்கிள், உங்களுக்கு ஒன்னும் ஆகல இல்ல? இல்ல சர்வா, thanks, சரியான நேரத்துல காப்பாத்திட்ட. நான் சொன்னேன்ல, இது ஆதிசேஷனோட வேலைதான். டைகர் வந்த விஷயம் கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், அதான் என்ன கொல்ல அட்டம் பண்ணிருக்கான். இனிமே நம்ம அடிக்கடி பப்ளிக்ல இந்த மாதிரி மீட் பண்ணிக்க வேண்டாம், நீயும் சேஃபாயிரு, நான் இப்ப கிளம்புறேன் என்று அவர் சொல்ல சர்வாவுக்கும் நிலைமையின் தீவிரம் புரிந்தது. Okay uncle, take care, will call you tonight என்று அவரை அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் ஹோட்டல் லாபிக்கு வந்த சர்வா சிவானியிடம் வந்து போலாமா என்று கேட்டான். அவளும் தலையை அசைத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள். நீங்க விக்ரமன் சார்கிட்ட தான் ஒர்க் பண்றீங்களா? நீங்க இவ்ளோ பெரிய இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னு வேதிகா என்கிட்ட சொல்லவே இல்லை என்று விசாரிக்க அதற்குள் சர்வா ஒரு டேபிளில் அமர்ந்து விட்டான். முதல்ல ஏதாவது ஆர்டர் பண்ணலாம், எனக்கு ரொம்ப பசிக்குது என்றவன் அவளுடைய கேள்வியை மொத்தமாக அவாய்ட் பண்ணி இருக்க, என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறீங்களா, இல்ல நான் ஏதாவது தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்று சிவானி நேரடியாக கேட்க, நான் என்ன மறைக்க போறேன்? அதுவும் நீ எனக்கு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர். உன்கிட்ட எனக்கு மறைக்கிறதுக்கு ஒன்னும் இல்லை, அதே சமயம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ஒன்னும் இல்லை. ஃபர்ஸ்ட் என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணு என சர்வா ஈஸியாக தோளை குலுக்க அதற்கு ஷிவானி பதில் ஏதோ சொல்ல வந்தபொழுது வெயிட்டர் வந்ததால் அந்த பேச்சு தடைப்பட்டு விட்டது. அவர்கள் இருவரும் ஆர்டர் கொடுத்த பின்பு வெயிட்டர் நகர்ந்து போக ஷிவானி அப்பொழுதும் விடவில்லை. சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸா இருந்திருக்கலாம், ஆனா இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்ப சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? அதுவும் இவ்ளோ பெரிய இடத்துல என்னவா இருக்கீங்க என்று மீண்டும் ஆரம்பித்து விட்டாள். இதில் கடுப்பாகி பெருமூச்சு விட்டவன் பிறகு தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு, நான் இன்ஃப்ரா கிரீன் கம்பெனில ஒரு சின்ன பொசிஷன்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என சர்வா சொல்ல, அது விக்ரமன் சார் கம்பெனி தானே என்று கரெக்டாக பாயிண்டை பிடித்து கேட்டாள் ஷிவானி. சர்வாவும் மறக்காமல் ஆமா என்று தலையசைக்க ஷிவானி அடுத்து வாயை திறக்கும் முன்பே ஒரு இளைஞன் அவளை நெருங்கி வந்து ஹலோ கார்ஜியஸ் என்று அழைக்க அவள் கவனம் தடைப்பட்டது. ஃபார்மலாக உடை அணிந்திருந்த அந்த இளைஞன் ஷிவானியை பார்த்து புன்னகைக்க அவளோ புரியாமல் பார்த்தாள். அவனோ, இத நான் சொல்லியே ஆகணும், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றவன் தொடர்ந்து, திடீர்னு யாருனே தெரியாத ஒரு பையன் வந்து இப்படி பேசினா உங்களுக்கு யாருடா இவன்னு தான் தோணும். ஆனா உங்கள மாதிரி அழகான பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமேன்னு பின்னாடி ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நேரடியா அப்ரோச் பண்றேன். என் கூட டேட்டுக்கு வரியா? கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவ என கேட்க அவன் பேச்சுவார்த்தை நார்மலாக இருந்தாலும் அவன் முகத்திலிருந்த கள்ளத்தனம் ஷிவானிக்கு நன்றாகவே தெரிந்தது. எக்ஸ்கியூஸ் மீ என்று அவள் முகம் சுளிக்க சர்வாவுக்குமே அவன் பொறுக்கித்தனம் பண்ணும் ஒரு கேரக்டர் என்று நொடியில் புரிந்து போக அழுத்தமான குரலில் அந்த இளைஞனை தள்ளி நிறுத்துவது போல், கண்ணு தெரியலையா? அவங்க ஏற்கனவே என் கூட லஞ்சுக்கு வந்திருக்காங்க, குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்றது இல்லாம டேட்டுக்கு வரீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, போடா என்று சொல்ல அந்த இளைஞன் சிரித்தான். ஹே கம் ஆன் பாஸ், இவங்க இருக்கிற லெவலுக்கு நீங்க எல்லாம் அவங்க பக்கத்துல கூட வர முடியாது. I'm sorry, நீங்க என்ன ட்ரை பண்ணி இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கார்ஜியஸ், இவரை விட நான் பெட்டரா உங்களை பார்த்துப்பேன். Will you join with me? நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க என்று கேட்க சர்வா எரிச்சலாய், ஏய் தட்டுனா தாட தரைக்கு வந்துடும், போடா என்று அடிக்குரலில் சீறினான். ஆனால் அந்த இளைஞன் அப்படியும் பின்வாங்காமல் எல்லை மீறத் தொடங்கினான். கார்ஜியஸ், உன்னை பார்த்தா நல்ல ஹை கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு மாதிரி இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி லோ கிளாஸ் பசங்களை டேட் பண்ற? உனக்காக எத்தனை பேர் லைன்ல நிப்பாங்க தெரியுமா? நீ போய் இப்படி பண்றியே என்று கேட்க ஷிவானியோ அவன் சொன்னதைக் கேட்டு முகம் மாறிப் போனாள். இப்ப நீ போகப் போறியா இல்லையா என்று சர்வா முடிவாக பார்க்க அந்த இளைஞனோ ஷிவானி கையையே பிடித்து விட்டான்.
இவனெல்லாம் முகத்தை பார்த்தாலே தெரியல, அப்பம் பேர் தெரியாத பக்கா லோ கிளாஸ்னு இவனை நம்பி இங்க வந்திருக்கியே, இவனால இங்க லஞ்சுக்கு கொடுக்கிற பில்ல கட்ட முடியுமான்னு கூட தெரியல என்று முடிக்கும் முன்பே அவன் கன்னத்தில் பளார் என்று அறைந்திருந்த சர்வா அதிரடியாக எழுந்து விட்டான். யாரென்றே தெரியாத ஒருவனெல்லாம் தன்னுடைய அப்பாவைப் பற்றி இழுப்பது அவன் மண்டையை மேலும் மேலும் சூடாக்க, எதிரில் இருந்தவன் சட்டை காலரை பிடித்து இன்னொரு பஞ்ச் விட, என்ன நடக்குதுங்க, எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிறான் என்று சுற்றி இருந்தவர்களெல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள். சர்வா அடுத்தடுத்து கொடுத்த அடிகளில் அந்த இளைஞனின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்ட, என்ன சொன்ன, நான் அப்பா பேர் தெரியாம வளர்ந்தவனா? ம், உங்க அப்பா இப்படிதான் மத்தவங்கள பத்தி கேவலமா பேச சொல்லி கொடுத்தானா? சொல்லுடா, இப்படித்தான் சொல்லி கொடுத்தானா என்று கேட்டு கேட்டு மேலும் அடி வெளுத்துவிட, அவ்வளவு நேரம் திமிராய் பேசிய அந்த இளைஞன் சர்வாவின் இந்த ஆக்ரோஷத்தில் நடுங்கி போய் நின்றான். அவன் முகத்திலிருந்து வடிந்த ரத்தம் அவன் உடைகளையெல்லாம் சிவப்பு மயமாய் மாற்றியிருக்க, மேலும் சுற்றி இருந்தவர்களுக்கும் சர்வாவை நெருங்க பயமாக இருக்க, பின்பு ஒரு வயதான மனிதர்தான், தம்பி விடுப்பா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசுங்க, அடிச்சுக்காதீங்க என்று சொல்ல பின்பே சர்வா நிதானமாக மாறினான். அவன் சற்று தள்ளி நின்ற சிவானியை திரும்பி பார்க்க அவள் முகத்திலோ சர்வா எப்படிப்பட்டவன் என்று அறிந்து கொண்டதில் ஒரு தெளிவு தெரிந்தது. அவளுடைய ஆழமான புன்னகை சர்வாவை தடுமாற வைக்க, அதற்குள் அடிவாங்கிய அந்த இளைஞனுக்கு கொஞ்சம் வீரம் வந்து சர்வாவை எதிர்த்து தாக்க முயல சர்வா சுதாரித்து அவனை பிடித்து பின்னால் தள்ளிவிட்டான். நடக்கும் காட்சிகளையெல்லாம் சிலர் போட்டோவும் வீடியோவும் எடுக்க ஆரம்பித்துவிட அதையெல்லாம் பற்றி கவலைப்படும் மனநிலையில் சர்வா இருக்கவில்லை. திடீரென்று என்ன நடக்குது இங்க என்று கத்தியபடி ஹோட்டல் மேனேஜர் அங்கு ஓடி வந்தார். அந்த இளைஞன் அழுதபடி, பாருங்க சார் எப்படி அடிச்சிருக்கான்னு, என் முகத்தையே நாசமாக்கிட்டான். இப்படிதான் உங்க ஹோட்டலுக்கு வர கெஸ்டை எல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களா என அழுகையோடு கேட்க சர்வாவுக்கு அவனுடைய முதலை கண்ணீரை பார்த்து எரிச்சலானது. மேனேஜர் சர்வாவிடம், எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க விஐபி கஸ்டமர் மேல கை வச்சிருப்ப என்று கத்த ஆரம்பிக்க, சர்வாவோ அவரை பொருட்படுத்தாமல், முதல்ல தேவையில்லாம எங்க டேபிளுக்கு வந்து என் கூட இருந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுத்து பிரச்சனைய ஆரம்பிச்சது அவன்தான். அதோட என் அப்பாவை பத்தி தப்பா பேசுனதும் அவன்தான். முதல்ல மத்தவங்க கிட்ட டீசெண்டா நடந்துக்கிறது எப்படின்னு உங்க விஐபி கஸ்டமருக்கு சொல்லி கொடுங்க, அப்புறம் வந்து எனக்கு கிளாஸ் எடுங்க என்று கூற, உடனே மேனேஜர், இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்ளோ பெரிய அடிதடி நடக்கணுமா? வாயில பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? அது தப்பு, மரியாதையா அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்று சொல்ல சர்வா பட்டன, முதல்ல அவனை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நானும் கேட்கிறேன் என்று சொல்ல அந்த இளைஞன் திமிரிக் கொண்டு வந்து, ஏய் ஒழுங்கா சாரி கேட்டுடு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ மன்னிப்பு கேட்காட்டி இந்த இடத்துல இருந்து உயிரோட போக மாட்ட என்று மிரட்டத் தொடங்க நிலைமை மேலும் மோசமாக மாறியது. பின்பு சிவானிதான் இடையில் வந்து, சார் தப்பு இவர் மேல கிடையாது, அவன்தான் என்ன ஹராஸ் பண்ணான், தப்பு தப்பா பேசுனான், அது என்னன்னு கேட்கிறப்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாயிடுச்சு என்று சொல்ல இப்பொழுது மொத்த கவனமும் சிவானி பக்கம் திரும்பிவிட்டது. இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட வந்து பிரச்சனை பண்ணுனா அவங்க கூட இருக்கிறவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அதனாலதான் சர்வா இவனை அடிச்சாரு, அவன்தான் இவர்கிட்ட சாரி கேட்கணும் என்றாள். சட்டென விக்ரமன் கொடுத்த கார்டை எடுத்து மேனேஜரிடம் நீட்டிய சர்வா, இந்த கார்டை எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க என்று கூற மேனேஜர் சர்வா கையில் இருந்த கார்டை வாங்கி செக் பண்ண அதிலிருந்த பெயரை பார்த்ததும் அவர் முகம் பேய் அடித்தது போல் மாறியது. அந்த கார்டில் விக்ரமனின் பெயர் இருப்பதால் சர்வா விக்ரமனுக்கு க்ளோஸான ஆள் என்று புரிந்து கொண்டவர் இதற்கு மேலும் சர்வாவிடம் பிரச்சனை பண்ணினால் தன்னுடைய வேலையே போய்விடும் என்ற பயத்தில் சட்டென திரும்பி அந்த இளைஞனிடம் கத்த ஆரம்பித்து விட்டார். அவனும் திடீரென்று கட்சி மாறிய மேனேஜரை திகைத்து பார்க்க சர்வா அவனை நிறுத்தி, முதல்ல உன் அம்மா கிட்ட போய் பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு கேட்டு கத்துக்கோ, கொஞ்சமும் டீசன்சி இல்லாம நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு என்ன லோ கிளாஸுங்கிறியா? ஒருத்தன் லோ கிளாஸா ஹை கிளாஸாங்கிறது அவனோட ட்ரெஸ்லயோ உருவத்திலேயோ இல்லடா, அவன் நடந்துக்கிற விதத்துல இருக்கு. இன்னொரு தடவை வேற எந்த பொண்ணுகிட்டையாவது இப்படி வம்பு பண்றத பார்த்தேன் அடி வெளுத்துடுவேன் என்று கூறிவிட்டு உடனடியாக அவனும் சிவானியோடு வெளியே வந்துவிட சிவானியோ ஒரே நாளில் சர்வேஸ்வரனின் பல்வேறு பரிணாமங்களை பார்த்த வியப்பில் அவனுடன் காரில் ஏறி கிளம்பினாள். அவள் மனதில் என்ன ஓடுகிறது என்று புரியாமல் சர்வாவுக்கே குழப்பமாயிருக்க இன்னொரு பக்கம் அவனுக்கு பசிக்க வேறு செய்தது. சின்ன வயதிலிருந்தே அவன் தன்னுடைய பசியை பெரிய விஷயமாய் கருதியது கிடையாது. இப்பொழுது பணம் கைக்கு வந்துவிட்டாலும் அந்த பழைய பழக்கங்கள் மாறாமல் அப்படியே இருக்க உடனடியாக வீட்டுக்கு